உதயநிதி தலைமையிலேயே ஆட்சி வருகிற போது நிச்சயம் மாணவர்களுக்கு ஸ்கூட்டி வழங்கும் காலமும் வரும் என அமைச்சர் பொன்முடி தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மாணவிகளுக்கு மிதிவண்டிகளை வழங்கிய பின் பேசிய அவர், தற்போது அனைவரும் மிதிவண்டியில் செல்லும் காலம் வந்துள்ளதாகவும் கண்டிப்பாக ஸ்கூட்டியில் செல்லும் காலமும் வரும் என்றார்.
முதல்ல சொன்ன பாருங்க, எல்லாம் நடந்து போய் படித்த காலம் போய் இன்னைக்கு சைக்கிள் கொடுத்துருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நாள் போனால் என்ன ஆகும்? சைக்கிள் வேணாம் எங்களுக்கு, ஆ ஸ்கூட்டர் வேணும்னு கேட்பீங்கல்ல. அதுதாம்மா காலத்தின் வளர்ச்சி. வருமா வருமா? இன்று உதயநிதி அவர்களுடைய தலைமையிலே ஆட்சி வருகிற பொழுது நிச்சயமா உங்களுக்கு ஸ்கூட்டரையும் கொடுக்கிற ஒரு காலம் வரும். ஆனா அவர் தான் இளைஞர்களை பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு செயல்படுத்தி கொண்டு.